வணக்கம், நான் உங்கள் கீர்த்தனா பேசுகிறேன். எனக்கு கடவுள் பக்தி ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. நான் சின்ன வயசுலேருந்து திருவேற்காடு அம்மன் கோயிலுக்கு அடிக்கடி போவேன் நான். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா, நான் சினிமா ஷூட்டிங்லலாம் வந்ததுக்கப்புறம் நான் வந்து 1ஆம் தேதி ஆச்சுன்னா, எவ்ரி 1ஆம் தேதி ஆச்சுன்னா அந்த கோவிலில் போய் அங்கே பிரச்சனை போட்டு தான் நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே போவேன் நான். பெருமாள் அவரோட தீவிர பக்தர், லக்ஷ்மி நரசிம்மர். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நரசிம்மரோடைய பூஜை நான் பண்ணிட்டுருக்கேன். கோயில் போக முடியலனா கூட வீட்டில் இருந்துக்கிட்டே பூஜை ரூம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அவங்களுடைய மந்திரங்கள் 108 நான் படிப்பேன். எனக்கு எல்லா அம்மனையும் பிடிக்கும். எனக்கு மூகாம்பிகை, சாமுண்டீஸ்வரி, எல்லா அம்மனுக்கும் எங்கள் வீட்டில் இல்லாத சாமியே கிடையாது, எல்லாருமே இருக்காங்க. வணக்கம், நான் உங்கள் கீர்த்தனா பேசுகிறேன். Aalayam Selveer சேனல் மூலிமா நான் உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷப்படுறேன். எனக்கு கடவுள் பக்தி ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்தந்த சாமின்னு அப்படின்னு இல்லை, எந்த கோவிலுக்கு போனாலும் எனக்கு உண்மையாக என்ன சொல்கிறது, ஒரு இன்வால்மெண்ட்டோடு நான் அந்த தெய்வத்தை நான் வணங்கிட்டு வருவேன் நான். பெருமாள் அவரோட தீவிர பக்தர், லக்ஷ்மி நரசிம்மர். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நான் அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப வருஷமாக இருக்கேன் நான். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நரசிம்மருடைய பூஜை நான் பண்ணிகிட்ருக்கேன். உண்மையிலே அது ரொம்ப ஸ்பெஷலு, நல்ல எஃபெக்ட்டும் கூட. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு ஒரு கடவுள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அன்னன்னைக்கு கோயில் போக முடியலனா கூட வீட்டில் இருந்துக்கிட்டே பூஜை ரூம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அவங்களுடைய மந்திரங்கள் 108 நான் படிப்பேன் நான். காலையில் வந்துட்டு 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தம் சொல்கிற மாதிரி சாயங்கால நேரமும் 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தம் இருக்குது. ஸோ இந்த பௌர்ணமியில வந்து ஒரு டைமிங் இருக்கும். இந்த டைம்லேருந்து அடுத்த நாள் காலையில், இப்போ இன்னைக்கு நமக்கு ஒரு 8 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது, அடுத்த நாள் காலையில் 7 மணிக்கெலாம் முடியுதுன்னு சொல்கிறோம். ஸோ அதுக்குள்ளே வந்து நான் வந்து என்ன வந்து பௌர்ணமி பூஜை வந்து நரசிம்மருக்கு வந்து உகந்த நேரம் வந்து மாலை நேரத்தில் தான் ரொம்ப உகந்த நேரம். அது வந்துட்டு நான் வீட்டில் இருந்தேன்னா 4:30 to 6 அவருக்கு நான் வந்துட்டு 108 காசில் வந்து அர்ச்சனை பண்ணி நான் அவருக்கு ரொம்ப விசேஷமாக பூஜைலாம் பண்ணுவேன். ஸோ அவரை பற்றி சொல்லலைன்னா வந்துட்டு அதான் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார். ஒரு உண்மையில மனசில் நினச்சி சின்சியராக வேண்டிக்கிட்டா எல்லாமே நம்ம நினச்ச காரியம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சப்போஸ் நான் ஷூட்டிங் போகிறதா இருந்தால் காலையில் 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தத்தை நான் பண்ணிட்டு போவேன் அந்த பூஜை. நான் ஒவ்வொரு புரட்டாசி மாதமும் அவருக்கு வந்து ரொம்ப தீவிரமாக வந்து விரதம் இருந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் நான் வந்து சாயங்காலம் கோயிலில் போய் அவருக்கு விளக்கேற்றிட்டு அவருக்கு 108 நாமம் எல்லாமே படிப்பேன் நான். நானே போகலைனாலும் என்னை தேடி அவரோட பிரசாதம் வரும். ஸோ அவருக்கும் எனக்கும் இருக்கிற ஒரு கனெக்ஷன் அந்த மாதிரி. அடுத்து நான் அம்மன் கோயில் போகிறத பற்றி சொல்கிறேன். எனக்கு எல்லா அம்மனையும் பிடிக்கும். எனக்கு ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலையும் பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் நான் வந்துட்டு கோவிலுக்கு போக முடியலனாலும் வீட்லேயே அம்மனுக்கு கூழ் வச்சு படைச்சி ரொம்ப விசேஷமாக பூஜைலாம் பண்ணுவேன் நான்.
எங்கள் வீட்டில் வந்து ஒரு குட்டி அம்மன் சிலை இருக்குது. ஸோ அவங்களுக்கு நான் வந்து எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு இது எடுத்துக்குவேன். இப்போது இந்த வருஷம் நான் ஒரு தாலி வாங்கி வச்சேன்னா அடுத்த வருஷத்துக்கு ஒரு கொலுசு வாங்கி வைப்பேன். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் வந்து செய்யும் போது அந்த அளவுக்கு வந்து ஒரு நம்பிக்கையோடு நம்ம செய்யும் போது நமக்கு எல்லா காரியமும் அவங்க நம்ம கூட நம்பிக்கை எல்லாமே நல்லபடியாக நடத்தி கொடுப்பாங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சின்ன வயசுலேருந்து திருவேற்காடு அம்மன் கோயிலுக்கு அடிக்கடி போவேன் நான். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் சினிமா ஷூட்டிங்லலாம் வந்ததுக்கப்புறம் நான் வந்து 1ஆம் தேதி ஆச்சுன்னா, எவ்ரி 1ஆம் தேதி ஆச்சுன்னா அந்த கோவிலில் போய் அங்கே பிரச்சனை போட்டு தான் நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே போவேன் நான். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த கோவில் அது, பெரிய பாலத்தம்மன். ஆடி மாதம் வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா எல்லாரையும் ஒருத்தரை விட மாட்டேன், எல்லா அம்மனையும் வச்சுட்டு அந்த 4-5 வாரமும் பார்த்தீங்கன்னா எல்லா அம்மனையும் ஒருத்தரை கூட நான் மிஸ் பண்ணாமல் எல்லாருக்கும் நான் நல்லபடியாக நான் வந்து பூஜை பண்ணுவேன். சமயபுரத்து அம்மா, மூகாம்பிகை, சாமுண்டீஸ்வரி, எல்லா அம்மனுக்கும் எங்கள் வீட்டில் இல்லாத சாமியே கிடையாது, எல்லாருமே இருக்காங்க. ஸோ தனியாக இருக்குது, அம்மனுக்கு ஒரு தனி செக்ஷன் இருக்குது, ஜென்ஸ் சாமிக்கு ஒரு தனி செக்ஷன் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு தனித்தனியாக வச்சு அவங்கவுங்களுக்கு என்னென்ன நாளோ அந்தந்த விசேஷப்படி நான் பூஜைகள் பண்ணிகிட்ருக்கேன். கடவுள் நம்பிக்கைங்கிறது வந்து நம்மளுடைய ப்ராப்ளம்ஸை வந்துட்டு அது என்ன சொல்கிறது, சில விஷயங்கள் வந்து சில நேரங்களை ஃபேஸ் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்ஜெட்டில் வந்து மலை போல் வர பிரச்சனையை வந்து கடுகு மாதிரி சரியாயிடும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வந்து நம்ம சமாளிக்கக்கூடிய பவர் வந்து நமக்கு கடவுளுடைய பக்தி நமக்கு கொடுக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ ஐயோ இதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம், இதை எப்படி பண்ண போகிறோம் அந்த மாதிரி இல்லாமல் இப்போ நமக்கு ஒரு தைரியம் வரும், நமக்குன்னு ஒரு நம்பிக்கை வரும். ஸோ அதனால் வந்துட்டு இப்போ ஸோ என்னோடய அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் Aalayam Selveer சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் மனசில் நினச்சிருப்பீங்க, நம்ம இந்த கோவிலுக்கு போகணும், அது எங்கே இருக்குது தெரியல, நம்ம அங்கே போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் இந்த சேனலை நீங்கள் மறக்காமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா தகவலும் கிடைக்கும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோயில் கூட விடாமல் எல்லா கோயிலையும் அவங்க எடுத்து வந்து நமக்கு வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் தவறாமல் Aalayam Selveer சேனல் நீங்கள் பார்க்கணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.